வணக்கம். நம்ம sathya shiva craftsல என்ன பார்க்க போகிறோம்னா மூடி போட்ட கூடைங்க தாங்க. 3 கூடைங்க ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த கூடைங்க எல்லாமே வந்து சிவன் கண்ணில் தான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த கூடையோட மெஷர்மெண்ட் என்ன, கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் எப்படி மேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மல்டி கலரில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். பேஸ்கெட் பாருங்கள். 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் கொண்டு போகிறதுக்கான நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கூடை தாங்க. மல்டி கலரில் ரெடி பண்ணியிருக்கேன். பேஸ் எல்லாமே வந்து கலர் எல்லா கலரும் கலந்தாப்பில் போட்டுட்டு ஹைட் வந்து ஒயிட் கலர் வச்சு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி இந்த கூடையோட மெஷர்மெண்ட் பார்க்கலாம். இந்த கூடைக்கு வந்து 9 அடி 2 இன்ச்சு எடுத்துக்கோங்க. 25க்கு 12ங்க. லென்த் வந்து 25, பேஸ் வந்து 12 வச்சுருக்கேன். ஹைட் வந்து 25 வச்சு ஒன்று வந்து மடக்கி விட்டுருக்கேன். லாக்கு பாருங்கள், பிளாக் கலரில் வந்து லாக் வச்சு எல்லாமே மல்டி எல்லா கலரும் கலந்தாப்பில் வந்து இந்த கூடையை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். உள்ற பாருங்கள், ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குன்னு. இது எல்லாமே ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்ச் கொண்டு போகிறதுக்கு, நம்ம வெளியில் பேக் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பேக்கெலாம் வேணும் அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து டார்க் க்ரீன் வித் ஒயிட்டில் வந்து மேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். லைன் பேஸ்கெட்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் சென்டரில் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் பெரிய கூடைங்க, கூடையை பார்த்தாவே தெரியும். இந்த கூடை வந்து 29க்கு 13 போட்டிருக்கேன். லென்த் வந்து 29 வச்சுருக்கேன். ஹைட் வந்து பேஸ் வந்து 13 போட்டிருக்கேன். பாருங்கள், பெரிய பேஸ்கெட்டு தான், சிவன்கண்ணில் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து 9.5 அடி எடுத்துக்கோங்க. 9.5 அடி எடுத்துக்கிட்டு சென்டரில் 9 லைன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் ஒரே கலர் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். லாக் வந்து ஒயிட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். நடுவில் ஒரு பீட்ஸ் வச்சு செட் பண்ணியிருக்கேன். உள்ற பாருங்கள், ஸ்பேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பேஸ்கெட்ஸ்லாம் வேணும் அப்படின்னாலும் வந்து என்னோடய நம்பருக்கு வந்து என்னோடய நம்பரில் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாங்க. மேக்னெட்டிக் லாக் வச்சு கொடுக்குறதா இருந்தாலுமே வந்து வச்சு கொடுப்போம். அடுத்து வந்து ரோஸ் வித்து சில்வரில் ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரெண்டு ரெண்டு லைனாக வர்றாப்புல வந்து பேக் ரெடி பண்ணியிருக்கேன். ரெண்டு ரெண்டு லைனாக வந்து சில்வரும் ரோஸும் கலந்து வர்றாப்புல. ஃபுல்லாகவே வந்து ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுறது வந்து ரோஸ் கலரில் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து 28க்கு 13. இதுவும் வந்து 9.5 அடிங்கிறது கரெக்டாக இருக்கும் பின்னுறதுக்கு. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா 9.75 அடி எடுத்துக்கோங்க. லாக் வந்து சில்வரில் மேக் பண்ணியிருக்கேன். சொல்கிற பாருங்கள் ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே ஒரு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு தாங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கூடைங்கள்லாம் வேணும் அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.